இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் நான்கு, இறை வார்த்தைகள் பதினான்கு முதல் இருபத்தி இரண்டு முடிய. அக்காலத்தில் இயேசு தூய ஆவியின் வல்லமை உடையவராய் கலிலேயாவுக்கு திரும்பி போனார். அவரை பற்றிய பேச்சு சுற்றுப்புறம் எங்கும் பரவியது. அவர் அவர்களுடைய தொழுகை கூடங்களில் கற்பித்து வந்தார். எல்லாரும் அவரை பற்றி பெருமையாக பேசினர். இயேசு தாம் வளர்ந்த ஊராகிய நாசரேத்துக்கு வந்தார். தமது வழக்கத்தின்படி ஓய்வு நாளில் தொழுகை கூடத்திற்கு சென்று வாசிக்க எழுந்தார். இறைவாக்கினர் எசாயாவின் சுருளேடு அவரிடம் கொடுக்கப்பட்டது. அவர் அதை பிரித்தபோது கண்ட பகுதியில் இவ்வாறு எழுதியிருந்தது: ஆண்டவருடைய ஆவி என்மேல் உளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர், பார்வையற்றோர் பார்வை பெறுவர் என முழக்கமிடவும், ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்து அனுப்பவும், ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை முழக்கமிட்டு அறிவிக்கவும் அவர் என்னை அனுப்பியுள்ளார். பின்னர் அந்த ஏட்டை சுருட்டி ஏவலரிடம் கொடுத்துவிட்டு அமர்ந்தார். தொழுகை கூடத்தில் இருந்தவர்களின் கண்கள் அனைத்தும் அவரையே உற்று நோக்கியிருந்தன. அப்பொழுது அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் கேட்ட இந்த மறைநூல் வாக்கு இன்று நிறைவேறிற்று என்றார். அவர் வாயிலிருந்து வந்த அருள் மொழிகளை கேட்டு வியப்புற்று, இவர் யோசேப்பின் மகன் அல்லவா என கூறி எல்லாரும் அவரை பாராட்டினர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த Iraimahan Catholic Tv நேயர்களே, உங்கள் அனைவரையும் இயேசுவின் நாமத்தில் அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபிக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, இன்று நாம் வாசிக்க கேட்ட நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு தொழுகை கூடத்தில் கற்பிக்கிறார். அவருடைய போதனையை பார்த்து எல்லோரும் பெருமைப்படுகிறார்கள். அவருடைய போதனை அதிகாரம் கொண்ட போதனையாக இருக்கிறது. புதிய சிந்தனையை கொண்டிருக்கிறது. இன்னும் புதிய நம்பிக்கையை கொடுக்கிறது. இப்படியாக தொழுகை கூடங்களிலே போதித்து கொண்டிருந்த இயேசுவை எல்லோரும் பெருமையோடு பேசுகிறார்கள். எவ்வளவு அருமையாக போதிக்கிறார், எவ்வளவு ஆறுதலான செய்தியை சொல்லுகிறார், நம்பிக்கைக்குரிய செய்தியை சொல்லுகிறார் என்றெல்லாம் இயேசுவை குறித்து பெருமையாக பேசுகிறார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுடைய பேச்சும் இப்படியாயிருக்க வேண்டும். ஆண்டவர் இயேசுடைய போதனையை பார்த்த மக்கள், கேட்ட மக்கள் அவரை பெருமையோடு பேசினார்களே, அதே போல நாம் பேசக்கூடிய பேச்சு மற்றவருடைய பாராட்டை பெறும் விதத்திலே இருக்க வேண்டும். அதற்கு நாம் சரியானவற்றை பேச வேண்டும். உண்மையானதை, நாம் எதை கடைபிடிக்கிறோமோ அதை போதிக்க வேண்டும். நாம் எதை போதிக்கிறோமோ அதை கடைபிடிக்க வேண்டும். இப்படியாக நம்முடைய பேச்சில் ஒரு உண்மையும் நேர்மையும் இருக்கும் என்று சொன்னால் அது மக்களுக்கு பிடித்தமான ஒன்றாய் இருக்கும். இன்னுமாக ஆண்டவர் இயேசு மக்கள் மொழியில் பேசுவார். இந்த மக்களுக்கு என்ன மொழியில் பேசினால் அது அவர்களுக்கு பிடிக்குமோ அப்படியாக பேசுவார். ஆனால் தன்னுடைய சிந்தனையை சீராக அவர்களுக்கு கொடுப்பார். தன்னுடைய கருத்தை தெளிவாக கொடுப்பார். இயேசுவிடமிருந்த அந்த பேச்சாற்றலை, பேச்சு கலையை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். மிக எளிய விதத்திலே விதைப்பவர்களிடத்திலே விதைப்பவர் உவமையை கொண்டு ஆண்டவருடைய வார்த்தையின் வல்லமை எடுத்துச் சொல்லுகிறார். மீன் பிடிக்கக்கூடிய மக்களிடத்திலே வலையை குறித்து பேசி நற்செய்தி அறிவிக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளை, மக்களின் மொழியை புரிந்து கொள்ள வேண்டும். சூழலுக்கு ஏற்றார் போல நாம் பேச கற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவர் இயேசு இறைவாக்கினர் எசாயாவின் சுருளேட்டை வாசிக்கிறார். ஆண்டவருடைய ஆவி என் மேல் உள்ளது, அவர் எனக்கு அருள் பொழி செய்துள்ளார், ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிக்கவும், சிறைப்பட்டோருக்கு விடுதலை அடைவர் என்று சொல்லவும், பார்வையற்றோருக்கு பார்வை கொடுக்கவும். இப்படியாக இறைவாக்கினர் முன் அறிவித்ததையெல்லாம் சொல்லிவிட்டு அவன் அமர்ந்த பொழுது ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், நீங்கள் கேட்ட இந்த மறைநூல் வாக்கு இன்று நிறைவேறிற்று. ஆம், மெசியாவின் காலத்தில் என்ன நடக்கும் என்று இறைவாக்கினர் எசாயா முழக்கமிட்டிருந்தார். ஆண்டவர் இயேசுவின் காலத்தில் அது நடக்கிறது. பார்வையற்றவருக்கு பார்வை கொடுக்கிறார். பார்வையற்ற பர்த்தலமேயு, ஆண்டவரே தாவீதின் மகனே இரங்கும் என்று சொல்லுகிறார். நான் மீண்டும் பார்வை பெற வேண்டும் என்று சொல்லுகிறார். பார்வை கிடைக்கிறது. இதுவரை ஏழைகள் ஒன்றுக்கும் உதவாதவர்கள் என்று ஒதுக்கப்பட்டிருந்தார்கள். அவர்களும் அப்படிதான் நினைத்து கொண்டிருந்தார்கள். நீங்கள் பேறு பெற்றவர்கள் என்று சொல்லுகிற பொழுது ஒரு புதிய பார்வையை பெற்றுக் கொள்ளுகிறார்கள். இதுவரை சக்கேயுவை எல்லோரும் பாவி என்று சொன்னார்கள். இவரும் ஆபிரகாம் மகன்தான் என்று சொல்லுகிற பொழுது சக்கேயு ஒரு புதிய பார்வை பெறுகிறார். ஆம், மீட்பராம் இயேசுவின் மெசியாவின் காலத்தில் சிறைப்பட்டு கிடந்தவர்கள் விடுதலை அடைந்தார்கள். ஐயோ, இவர்கள் பாவிகள், இவர்கள் தொழு நோயாளர்கள் என்று ஒரு கூட்டம் முத்திரை குத்தி இவர்களை ஒதுக்கி வைத்த பொழுது ஆண்டவர் அவர்களை தொடுகிறார். தொழு நோயாளரை தொட்டால் தீட்டா, இதோ நான் தொடுகிறேன் என்று சொல்லி தொட்டு அவர்கள் கொண்டிருந்த தீட்டான சிந்தனையை உடைத்தெறிந்தார். சிறைப்பட்டு கிடந்த மக்களுக்கு விடுதலை கொடுத்தார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவித்து ஏழைகளின் நண்பனாக நம் ஆண்டவர் இயேசு இருந்தார். இப்படியாக ஒடுக்கப்பட்டு சிறையிடப்பட்டு புறந்தள்ளப்பட்டு மக்கள் வாட்டி வதைக்கப்பட்ட பொழுது அந்த மக்களை தூக்கிவிடக்கூடியதாக ஆண்டவர் இயேசுவின் போதனையும் செயல்பாடுகளும் இருந்தன. ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் இயேசுவைப் போல நாம் முழக்கமிட வேண்டும், நற்செய்தி அறிவிக்க வேண்டும், நல்லதை எடுத்துச் சொல்ல வேண்டும். ஒடுக்கப்பட்டு கிடக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு விடுதலை கொடுப்பவர்களாக நாம் இருக்க வேண்டும். அவருடைய விடுதலைக்காக உழைப்பவராய் இருக்க வேண்டும். இப்பொழுது எத்தனையோ பிள்ளைகள் ஏழைகள் என்ற பெயரிலே பொருளாதாரத்தின் அடிப்படையிலே ஒதுக்கப்படுகிறார்கள், சாதியின் அடிப்படையிலே ஒதுக்கப்படுகிறார்கள், பாலினத்தின் அடிப்படையிலே ஒதுக்கப்படுகிறார்கள். பணம், பதவி, அதிகாரம் இவைகளெல்லாம் நிரந்தரமற்றவை. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசுவே ஒப்பற்ற செல்வம். அவரை பின்பற்றி சொல்லிலும் செயலிலும் கடவுளுக்கு உண்மையா உண்மையுள்ளவர்களாக இருப்போம். விடுதலை நமக்கு உண்டு. நம் ஆண்டவர் எப்பொழுதும் நம்மோடு இருப்பவர். அவர் நம்மை தூக்கி விடுவார், நம்மை காப்பாற்றுவார், சிறைப்பட்டு கிடக்கக்கூடிய நமக்கு விடுதலை கொடுப்பார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.
மன்றாடுவோமாக. சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர் என்று சொன்ன ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நேற்றைய நாளை போல நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், உம்முடைய பிரசன்னம் எங்களை நிரப்புவதாக. இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னுமாக எங்களுடைய Iraimahan Catholic Tv யின் வழியாக ஜெப உதவி கேட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் என்று சொல்லி உம்முடைய அருளை ஆசீர்வாதத்தை நாடி வரக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் நீர் ஆசீர்வதி. இதோ அவருடைய வேண்டுதல் இன்றே கேட்கப்பட வேண்டுமா செபிக்கிறோம். இயேசுவே ஆண்டவரே, இதோ இந்த நாளிலே இறைவாக்கினர் எசாயா முன் அறிவித்தது போல மெசியாவின் காலத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த அற்புதங்களும் அதிசயங்களும் எங்களுக்கும் இன்று நடக்க வேண்டுமா செபிக்கிறோம். சிறைப்பட்டு கிடக்கக்கூடிய பிள்ளைகள், பார்வையை இழந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் மீண்டுமாய் பார்வை பெறவும் விடுதலை பெறவும் இந்த நாளிலே ஆசீர்வதி. இதோ விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை தொட்டு ஆசீர்வதி. இவர்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகள் கிடைக்கும்படியாய் செய்வீராக. ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பத்திலும் உம்முடைய சமாதானம் தங்கி இருக்கட்டும். ஒற்றுமையோடு உம்முடைய பிள்ளைகள் வாழும்படியாய் ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலும் திருமணத்திற்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக, வெளிநாட்டு விசாவிற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய உம்முடைய பிள்ளைகளையெல்லாம் நீர் ஆசீர்வதியும். இன்று அவருடைய உள்ளத்தின் விருப்பங்களை நீர் நிறைவேற்றி கொடுப்பீராக. இயேசுவே ஆண்டவரே, இதோ மனச்சோர்வோடு மன அழுத்தங்களோடு போராடி கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நீர் இளைப்பாறுதலை கொடுப்பீராக. நீரே எங்களை வழிநடத்துவீராக. இந்த நாளிலும் எங்களோடு வாழ்ந்து இறந்த எங்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் ஒவ்வொருவரையும் நினைத்து பார்க்கிறோம். ஆண்டவரே, இந்த ஆன்மாக்களை மன்னித்து உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே நீர் சேர்த்து கொள்ளுவீராக. இன்று நாங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள், எங்களுடைய முயற்சிகள் அனைத்தையும் ஆண்டவரே நீர் ஆசீர்வதித்து தாரும். இன்று நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் உம்முடைய வான தூதர்களின் பாதுகாப்பு எங்களுக்கு நிரம்ப கிடைப்பதாக. இயேசுவே ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னம் எங்களோடு இருக்கட்டும். நீரே எங்களை வழிநடத்துவீராக. நீரே எங்கள் மத்தியில் பிரசன்னமாய் இருப்பீராக. இயேசுவே ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னம் முன்னும் பின்னும் இடமும் வலமுமாயிருந்து எங்களை பாதுகாத்து வழிநடத்த வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.